அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகாரி ஷரீஃபினுடைய இரண்டாவது நாள் இன்று இரண்டாவது ஹதீஸ் எதை குறித்து நாம் பார்க்க இருக்கின்றோம் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி, அதாவது இறை செய்தி எவ்வாறெல்லாம் இறங்கியது, இறை செய்தியினுடைய ஆரம்ப காலகட்டங்கள் எப்படி இருந்தது, அந்த இறை செய்தியை பெறுவதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னவெல்லாம் செய்தார்கள், ஒவ்வொரு முறையையும் இறை செய்தியை பெறும் பொழுது நபி அவர்களுடைய உடல் நிலைமைகள் எப்படி இருந்தது, இறை செய்தியினுடைய ஆரம்ப அடையாளங்கள் என்னவெல்லாம் இருந்தது என்பதை குறித்து தான் தொடர்படியாக பல்வேறு ஹதீஸுகளில் நாம் காண இருக்கின்றோம். அதனுடைய முதல் ஹதீஸாக இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய ஹதீஸ், ஹத்தசனா அப்துல்லாஹ் இப்னு யூசுஃப கால அஹ்பர்னா மாலிகுன் அன் ஹிஷாம் இப்னு உர்வத அன் அபீஹி அன் ஆயிஷத உம்மில் முஃமினீன ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னல் ஹாரிஸ் பன ஹிஷாமின் ரதியல்லாஹு அன்ஹு சஅல ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகால யா ரசூலல்லாஹ் கைஃப யஅதீகல் வஹ்யு ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹ்யானன் யஅதி மிஸ்ல சல்சலத்தில் ஜரசி வஹுவ அஷத்துஹு அலைய ஃபயுஃப்ஸமு அன்னி வகத் வஈத்து அன்ஹு மா கால வ அஹ்யானன் யதமஸ்ஸலு இலா மலகு ரஜுலன் ஃபயுகல்லிமுனி ஃபஇ மா யகூலு. قالت عائشة رضي الله تعالى عنها ولقد رأيته ينزل عليه الوحي في اليوم الشديد البرد فيفصم عنه وإن جبينه ليتفسد عرقا. رواه بخاري. புகாரியினுடைய இரண்டாவது நாள் ஹதீஸ் இன்று வஹியினுடைய இறை செய்தியினுடைய துவக்கம் எவ்வாறெல்லாம் இருந்தது என்பதை குறித்துதான். அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஹாரிஸ் இப்னு ஹிஷாம் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர் வந்தார்கள். வந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ் கைஃப யஅதீக்கல் வஹ்யு, நாயகமே உங்களுக்கு வஹி இறை செய்தி எப்படி வருகிறது, அந்த இறை செய்தியை எப்படி நீங்கள் அடையாளம் கண்டு கொள்வீர்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு நபித்தோழர் கேட்கின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு பதில் சொல்கின்றார்கள், அஹ்யானன் யஅதி மிஸ்ல சல்சலத்தில் ஜரசி, வஹி இறை செய்தி எனக்கு ஒரு மணி ஓசையை போன்று கேட்கும். தூரத்தில் ஒரு மணி அடிக்கக்கூடிய கடுமையான சத்தம் எனக்கு கேட்கும். அந்த மணியோசையை கேட்கும் பொழுது எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். வஹுவ அஷத்துஹு அலைய, அந்த மணி ஓசை எனக்கு ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அந்த மணி ஓசை சத்தத்தில் எனக்கு இறை செய்தி கிடைத்து கொண்டே இருக்கும். அந்த இறை செய்தியை நான் மனனமிட்டுக் கொள்வேன் என்பதாக நபி அவர்கள் சொன்னார்கள். அது மட்டுமல்லாமல் சில நேரங்களில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் யத்தமஸ்ஸலு இலல் மலக்கு ரஜுலன், ஒரு மனிதனுடைய உருவத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை தருவார்கள். வருகை தந்து ஃபயுகல்லிமுனி, அவர்கள் என்னிடத்தில் பேசிக்கொண்டே இருப்பார்கள். இப்படி பேசிக்கொண்டே இருக்கும் பொழுது ஃபஇ மா யகூலு, அவர் என்னெல்லாம் சொல்கின்றார் என்பதை நான் மனனம் செய்து கொள்வேன். இப்படிதான் வஹியினுடைய ஆரம்ப கட்டம் எனக்கு இருந்தது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிக்கின்றார்கள். இதை அறிவிக்கக்கூடிய ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா வேறு ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. வலகத் ரஐத்துஹு யன்சிலு அலைஹில் வஹ்யு, ரசூலுல்லாவை நான் வஹி இறங்கும் போது நான் பார்த்துருக்கிறேன். எப்படி தெரியுமா? ஃபில் யௌமி ஷதீதில் பர்தி, கடுமையான குளிர் அடிக்கக்கூடிய அந்த நேரம். பொதுவாகவே மக்காவினுடைய குளிர் என்பது ரொம்ப கடுமையாக இருக்கும் இல்லையா? கடுமையான அந்த குளிர் நேரத்திலும் கூட வஹி இறை செய்தி வர தொடங்கி விட்டது என்று சொன்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெற்றியில் வேர்வை துளிகளை நான் பார்த்திருக்கின்றேன். அந்த அளவிற்கு அந்த வஹியை தாக்கம் என்பது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்தது. அந்த வஹியை பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த நேரங்களில் நபி அவர்களுக்கு அந்த அளவிற்கு சிரமங்கள் இருந்தது என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பாடம் என்னவென்று சொன்னால், இறைவனுக்காக நாம் சிரமப்பட்டு தான் ஆக வேண்டும். இறை செய்திகளை படிப்பதற்கு நாம் சிரமப்பட்டு தான் ஆக வேண்டும். அல்லாவிற்காக இவ்வுலகில் நாம் சிரமங்களை மேற்கொள்ள வேண்டும். அப்படி மேற்கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக ஈர் உலகத்திலும் நாம் வெற்றி பெற்றவர்களாக, சாலிஹீன்களாக, நல்லோர்களாக நாம் மாறிவிட முடியும். அப்போது ரசூலுல்லாவுக்கு ஆரம்ப நேரங்களில் மணி ஓசை மாதிரி கேட்கும். சில நேரங்களில் ஜிப்ரீல் இஸ்லாம் ஒரு மனிதருடைய உருவத்தில் வந்து பேசுவதாக தான் வஹி இறங்கியது என்பதை நாம் விளங்கிக் கொள்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கக்கூடிய ஒவ்வொரு ஹதீஸையும் மனனம் செய்யக்கூடிய நசீபினை அல்லாஹ் நமக்கு தருவதோடு நாளைய தினம் வேறொரு ஹதீஸில் சந்திக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.